தாவேக சார்பில் யாரும் தீபாவளி கொண்டாட வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மேலும் இவர்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஜெரி. ஜெரி, வணக்கம். மேலும் விவரம்.
வணக்கம். கடந்த மாதம் 27ஆம் தேதி தமிழக வெற்றி கழகம் சார்பில் கரூரில் பரப்புரை மேற்கொள்ளும் பொழுது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த நிலையில் விஜய் சம்பவ இடத்திற்கு செல்வார் என்று கட்சி நிர்வாகிகள் காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் சில காரணங்களால் விஜய் இன்னும் தற்பொழுது சம்பவ இடத்திற்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களை ஆறுதல் தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில்தான் நிர்வாகிகளுக்கு தமிழக வெற்றி கழக தலைமை சில அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறது. அதாவது அந்த அறிவுறுத்தலில் பார்க்கும்பொழுது கரூர் நிகழ்ந்த எதிர்பாராத